Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள்குழாம் புகவிட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கம் ஆம் திறமை காட்டிய சேவடிக்கண் நம் சென்னி மன்னித் திகழுமே. கடலை கடப்பதற்கு தன் அருள் என்ற கப்பலை அப்பன் கொடுத்தான். அனாதையாகிய என்னை தன் அடியவர் கூட்டத்தில் உறவு கொள்ளச் செய்தான். அவனுடைய திருவடியில் நம் தலை படிந்து திகழ்க. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 65வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். வக்ஷஸ்தாடன சங்கையா விச்சலிதோ வைவஸ்வதோ நிர்ஜராகா கோட்டீரோஜ்வல ரத்ன தீப கலிகா நீராஜனம் குர்வதே திருஷ்வா முக்திவதூஸ்தனோதி விபிருதாஸ்லேஷம் பவானி பதே யச்சேதஸ்தவ பாத பத்ம பஜனம் தஸ்யேக கிம் துர்லபம். தொடர்வது பாடலின் பொருள். எச்சேதக எவனுடைய மனது, தவ பாத பத்ம பஜனம் உம்முடைய திருவடி தாமரையின் சேவையை நாடுகிறதோ, தஸ்ய இக துர்லபம் கிம் அவனுக்கு இங்கு அடைய முடியாதது என்னதான் உள்ளது. பவானி பதே பவானியின் பத்தியே, வக்ஷஸ்தாடன சங்கையா மார்பின் உதைக்கு அஞ்சி, வைவஸ்வதக சலித்தக யமன் ஓடிவிடுகிறான். ரத்ன தீப கலிகா மொக்கு போன்ற ரத்ன தீபங்களால், நிர்ஜராகா நீராஜனம் குர்வதே தேவர்கள் கற்பூர ஆரத்தியை செய்கிறார்கள். முக்தி வதூகு முக்தி என்னும் பெண், திருஷ்வா கண்டதும், நிப்ருத ஆஸ்லேஷம் தனோதி இறுகத் தழுவிக்கொள்ளுதலை தருகிறாள். தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் பாத சேவையின் பெருமை போற்றப்படுகிறது. எவனுடைய மனது சிவனுடைய திருவடிகளில் இணைந்து விடுகிறதோ அவனுக்கு மார்க்கண்டேயனை போல் யமபயம் நீங்குகிறது. அவன் தேவர்களுக்கும் உயர்ந்த பதவியை அடைகிறான். சிவனுடைய பாதங்களில் ரத்ன கிரீடங்களுடன் தேவர்கள் வரிசை வரிசையாக வணங்குவது திருவடியில் ஒட்டிக்கொண்டிருக்கும் பக்தனுக்கு தீப ஆராதனை செய்வது போல் இருக்கின்றது. முக்தி இவனை தானே தேடி வருவது. முக்தி எனும் ஒரு பெண் இவனை நாயகனாக வரித்து தழுவிக்கொள்வதாக இங்கே வர்ணிக்கப்படுகிறது.
இப்பாடலில் கிம் துர்லபம் என்ற பதத்திற்கு எம் எம் லோகம் மனசா சம்விபாதி விசுத்த சத்வக காமயத்தே யாம்ச காமான் தம் தம் லோகம் ஜாயத்தே தாம்ச காமான் தஸ்மாத் ஆத்மஜ்ஞம் ஹி அர்ச்சயேத் பூதி காமக என்று முண்டக உபனிஷதம் கூறுகிறது. இதன் பொருளாவது, பரிசுத்தமான சித்தம் உடையவன் எந்தெந்த உலகத்தை மனதால் சங்கல்பிக்கின்றானோ, எந்தெந்த போகங்களை விரும்புகின்றானோ அந்தந்த உலகத்தையும் அந்தந்த போகத்தையும் அடைகிறான். ஆகையால் பெரும் பேறு வேண்டுபவர் ஆத்ம ஞானியை பூஜிக்க வேண்டும் என்று அமைகிறது. பாத சேவையின் பெருமையை போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
वक्षस्ताडन शङ्कया विचलितो वक्षस्ताडन शङ्कया विचलितो वैवस्वतो निर्जरा कोटीर उज्ज्वला वैवस्वतो निर्जरा कोटीर उज्ज्वला रत्न दीपकलिका रत्न दीपकलिका नीराजनं कुर्वते नीराजनं कुर्वते दृष्ट्वा मुक्तिवधो तनोति दृष्ट्वा मुक्तिवधोस्तनोति निभृताश्लेषं निभृताश्लेषं भवानीपते निभृताश्लेषं भवानीपते यश्चेतस्तव पादपद्मभजनं यश्चेतस्तव पादपद्मभजनं तस्येह किं दुर्लभं तस्येह किं दुर्लभम्।
சிவானந்த லகரியை தொடர்ந்து 11ஆம் திருமுறையின் 12 அருளாளர்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் திரு ஆலவாய் உடையார் மற்றும் காரைக்கால் அம்மையார். முதலில் வருபவர் திரு ஆலவாய் உடையார்.
மதுரை சொக்கேசனே திரு ஆலவாய் உடையார் என்ற பெயரில் திருமுகப் பாசுரம் என்னும் பாடலை இயற்றி அருளினார். மேலிடங்களுக்கு அனுப்பும் கடிதங்களை திருமுகம் என்பர். வடமொழியில் அதனை ஸ்ரீமுகம் என்பர். பாணபத்திரருக்கு பெரும் பொருள் கொடுத்து அனுப்ப வேண்டி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு ஆலவாய் ஈசன் எழுதிய கடித வடிவிலான பாசுரம் திருமுக பாசுரம் என்ற பெயரில் 11ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளது. திருமுக பாசுரமே 11ஆம் திருமுறையில் முதல் பாடலாக திகழ்கிறது. கடிதம் எழுதும் முறைப்படி எழுதுபவரின் பெயர், முகவரி, பெறுபவர் பெயர், முகவரி ஆகியவற்றுடன் இந்த திருமுக பாசுரம் இயற்றப்பட்டு உள்ளது. ஆலவாய் தனது நிரந்தர முகவரி என்று ஈசன் கூறியுள்ளான். அரசனையும் ஆண்டவனையும் அவன் என்றும் புலவர்களை மட்டும் அவர் என்றும் குறிப்பிடுவது மரபு. இறைவன் தானே புலவராகி கவிதை இயற்றி அவர் என்னும் மரியாதையை பெற்றுவிட்டான். தொடர்ந்து நாம் தரிசிக்க இருப்பவர் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் நகரத்தில் தனதத்தன் என்ற வணிகன் வாழ்ந்து வந்தார். சிவபக்தியில் சிறந்து விளங்கிய தனதத்தனுக்கு ஒரு பெண் பிறந்தாள். அவளுக்கு புனிதவதி என்று பெயர் சூட்டினார். புனிதவதி திருமணப் பருவம் எய்தினாள். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த வணிகர் நிதிபதியின் மகன் பரமதத்தனுக்கு புனிதவதியை திருமணம் செய்து கொடுத்தார் தனதத்தர். அருமையாக வளர்த்த மகள் புனிதவதியை பிரிய மனமில்லாத தனதத்தன் மருமகனை வீட்டோடு வைத்துக் கொள்ளவும் விரும்பவில்லை. எனினும் காரைக்காலிலேயே ஒரு மாளிகையை வாங்கி அந்த இளம் தம்பதியர் குடும்பம் நடத்திட ஏற்பாடுகள் செய்தான். புனிதவதியும் பரமதத்தனும் இனிதே இல்லறம் நடத்தினர். பரமதத்தனும் சிறந்த சிவபக்தன். நாள்தோறும் சிவனடியார்களுக்கு திரு அமுது அளித்து வந்தான். நண்பர்கள் சிலர் பரமதத்தனை காண கடைக்கு வந்தனர். அவர்களில் ஒருவர் பரமதத்தனிடம் 2 மாங்கனிகளை கொடுத்தார். பரமதத்தன் அவற்றை ஒரு பணியாள் வழியே வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினான். புனிதவதி அவற்றை வாங்கி வைத்தாள். அன்று மதிய உணவுக்கு வர சிறிது நேரமாகும் என்றும் அதற்கிடையில் சிவனடியார் எவரேனும் வந்தால் அவருக்கு அமுதளிக்கும்படியும் பணியாளிடம் தகவல் அனுப்பினான் பரமதத்தன். புனிதவதி சமையல் பணியில் ஈடுபட்டிருந்தாள். அப்போது ஒரு சிவனடியார் வந்தார். அல்ல, சிவனே சிவனடியாராக வந்தான். அடியார் உருவத்தில் வந்த சிவபெருமான் மிகவும் பசித்திருப்பதாக கூறினான். அப்போது கரியமுது தயாராகவில்லை. அடியாரை இலையில் அமர்த்திய புனிதவதி அமுது படைத்தாள்.
கரியமுதுக்கு பதிலாக கணவன் கொடுத்தனுப்பிய மாங்கனிகளில் ஒன்றை சிவனடியாருக்கு படைத்தாள். அடியார் உருவத்தில் வந்த சிவபெருமான் அதனை சுவைத்து புசித்தான். புனிதவதியை வாழ்த்திச் சென்றான். உச்சி வேளையில் பரமதத்தன் உணவருந்த வந்தான். புனிதவதி உணவு பரிமாறினாள். சிவனடியாருக்கு படைத்தது போக எஞ்சியிருந்த மாங்கனியை பரமதத்தன் இலையில் படைத்தாள். அதனை சுவைத்து மகிழ்ந்தான். அக்கனி அலாதியான சுவையுடன் இருந்ததால் மற்றொரு கனியையும் இலையில் படைக்க கூறினான் பரமதத்தன். அடுத்த கனியை ஆவலுடன் எதிர்பார்த்தான். புனிதவதி மற்றொரு கனிக்கு எங்கே போவாள்? பரமன் திருவருளையே நாடினாள். இறைவன் மற்றொரு கனியை அவள் கரத்திற்கு வரச் செய்தான். இறைவனுக்கு மனதால் நன்றி கூறி கணவனுக்கு கனியை படைத்தாள். அக்கனி அதுவரை பரமதத்தன் சுவைத்தறியாத இனிமை உடையதாக இருந்தது. அதனால் பரமதத்தனுக்கு அது குறித்த ஐயம் தோன்றியது. புனிதவதியிடம் விவரம் கேட்டான். அது ஈசனருளால் வந்தது என்றாள் புனிதவதி. புனிதவதி கூறியதை பரமதத்தன் நம்பவில்லை. ஈசன் அருளால் மாங்கனி கிடைத்ததென்றால் எனக்கு மீண்டும் ஒரு மாங்கனியை அவனிடம் இருந்து வாங்கிக் கொடு என்றான். புனிதவதி மீண்டும் இறைவனை வேண்டினாள். சிவபெருமான் மற்றொரு மாங்கனியை அளித்தான். அதனை பரமதத்தன் கையில் கொடுத்தாள். ஆனால் அக்கனி பரமதத்தனின் கையிலிருந்து மறைந்தது. புனிதவதி ஈசன் அருள் பெற்ற ஒரு அருளாளர் என்பதை உணர்ந்தான் பரமதத்தன். எனவே அவளை தனது மனைவியாக கருதி தீண்டுவதும் தகாது என்று கருதினான். எனவே வணிகத்திற்காக வெளியூர் செல்வதாக கூறிவிட்டு காரைக்கால் துறைமுகத்தின் வழியே பாண்டிய நாட்டுக்கு பயணமானான். பாண்டிய நாட்டின் தலைநகரமான மதுரைக்கு சென்று வாணிகத்தை தொடர்ந்தான். சில காலம் கழித்து மற்றொரு வணிகர் குல பெண்ணை மணந்தான். அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. தெய்வத்தன்மை பொருந்திய தனது முதல் மனைவியின் நினைவாக பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர் சூட்டி வளர்த்தான். காரைக்காலில் கணவனின் வரவுக்காக காத்திருந்த புனிதவதி ஏமாற்றமடைந்தாள். புனிதவதியின் பெற்றோர் பரமதத்தன் மதுரையில் இருப்பதை அறிந்தனர். மகள் புனிதவதியையும் அழைத்து கொண்டு மதுரை சென்றனர். புனிதவதி மற்றும் அவளுடைய பெற்றோரை வரவேற்ற பரமதத்தன் தனது இரண்டாவது மனைவியையும் அவளிடத்து பிறந்த பெண்ணையும் அறிமுகப்படுத்தினான். தாயே, சிவபெருமான் அருள் பெற்ற தெய்வ பெண்ணாகிய தங்களின் பெயரையே என் மகளுக்குச் சூட்டியுள்ளேன் என்று கூறி புனிதவதியை விழுந்து வணங்கினான். பரமதத்தன் தன்னை பிரிந்து சென்றதன் உண்மை காரணத்தை அறிந்தாள் புனிதவதி. தனது அழகான உடலை மூப்படையச் செய்ய ஈசனிடம் வேண்டினாள். உடனே அவளுடைய உடல் வற்றி சுருக்கங்கள் தோன்றின.
எலும்புகள் புடைத்து எழுந்தன. பேய் போன்று தோற்றமளித்தார். அன்று முதல் புனிதவதியார் காரைக்கால் அம்மையாரென்றும் பேயாரென்றும் பெயர் பெற்றார். ஈசன் குடிகொண்ட அம்மையாரின் உள்ளத்தில் கவிதை பெருக்கெடுத்தது. ஈசனை புகழ்ந்து அற்புத திருவந்தாதியும் இரட்டை மணி மாலையும் பாடினார். தலையால் நடந்து திருக்கயிலை சென்றார். அம்மையே வருக என்று அழைத்த ஈசன் நீ வேண்டுவது யாது என்று வினவினான். பிறவாமை வேண்டும், பிறந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும். உனது திருவடியின் கீழிருந்து நீ ஆடும் அழகை எப்போதும் காணும் பேறு வேண்டும் என்றார் அம்மையார். ஈசன் அவ்வாறே அருளினான். வட திரு ஆலங்காட்டில் எப்போதும் எனது நடனத்தை காணலாம் என்று சிவபெருமான் கூறி அருளினான். திரு ஆலங்காட்டில் ஊர்துவ தாண்டவ மூர்த்தியின் அருகில் நின்று நடனம் காணும் காரைக்கால் அம்மையார் நாயன்மார்கள் அனைவரினும் காலத்தால் முற்பட்டவர். காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. நாமும் சிவபெருமான் பால் மாறாத பக்தி வைத்து சிவ தொண்டில் நம்மை இணைத்துக் கொள்வோம். சிவானந்தம் பெறுவோம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு சிவானந்த லகரியின் 65வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அருளாளர்கள் வரிசையில் திரு ஆலவாய் உடையார் குறித்தும் காரைக்கால் அம்மையார் குறித்தும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.